திருப்பள்ளிஎழுச்சி பாடல் எண் 2. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மச்சன்னல் அங்கண்ணாம் திரள் நிறை அரு பதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அண்ணல் என்பது அருளுடையவன் என்னும் குறிப்பு உடையது. நிலை கலங்காது இருத்தலால் மலை என்றும் குறைவிலா நிறைவாய் இருத்தலால் கடல் என்றும் இறைவனை மாணிக்கவாசகர் விளிக்கிறார். 8 திசைக்கும் பாலகர்களில் இந்திரன் கிழக்கு திசைக்கு உரியவன். அருணன் இந்திரன் திசை அணுகினன் என்பது கிழக்கே செவ்வானம் தோன்றிற்று என்று குறிப்பிடுகிறார். சூரியோதயத்துக்கு முன்னே உண்டாவது அருணோதயம். சூரியன் எழுதலும் தாமரை மலர்தலும் வண்டு முரழுதலும் காலையை அறிவிக்கும் நிகழ்ச்சிகள். சூரியனுக்கு இறைவனை கருணையை ஓமை கூறியது ஒளியை வீசி இருளை போக்கும் தொழில் பற்றியது. தாமரை கூறியது அழகு பற்றியது. இதனால் இறைவன் அருள் வடிவாகவும் ஆனந்த வடிவாகவும் இருக்கிறான் என்று இந்த பாடலில் மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார்.